வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவடியை தாமரையை பற்றி சஷ்டி விரதத்தினுடைய நான்காம் நாளிலே நாம் இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தத்துவத்தை உள்ளடக்கியதுதான் சடாட்சர மந்திரத்தினுடைய நோக்கம். சரவண பவ என்று சொல்லப்படுகின்ற ஆறெழுத்து உடைய அந்த அற்புதமான திருக்குமாரன் ஆறு நாட்கள் சஷ்டி விரதத்தை மேற்கொள்கின்றோம். நான்காவது நாள் மோகத்தை நீக்க வேண்டிய ஒரு உன்னதமான நாள். மோகம் என்று சொன்னால் மயக்கம். அது பெண் மீது வரலாம், மண் மீது வரலாம், மாது மீது வரலாம், மது மீது வரலாம். இப்படி மயக்க நிலையிலே இன்றைக்கு மனித குலம் சென்று கொண்டிருக்கிறது. இதனை உள்வாங்கிக் கொண்ட முருகப்பெருமான் நான்காம் நாளிலே நம்முடைய மயக்க நிலை தீர வேண்டும் என்பதற்காக ஆறு ஆதார சக்கரத்திலே அநாகதம் என்று சொல்லப்படுகின்ற இதயம் சார்ந்தது. இதயத்திலேதான் மயக்க உணர்வு நமக்கு வருகிறது. எனவே அந்த மயக்க நிலையிலிருந்து மனிதர்கள் மீள வேண்டும் என்பதற்காக அந்த மோகத்தை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் நாம் இறைவனை, முருகப்பெருமானை எளிமையாக சென்று சேர்ந்து விட முடியும் என்பதை நான்காவது ஆதாரம் என்று சொல்லப்படுகின்ற அநாகதம், அதுதான் ஹிருதயஸ்தானம் என்று மனித உடம்பிலே சொல்லப்படுகிறது. எனவே அந்த அநாகத சக்கரத்தை நாம் தூண்டுகிற பொழுது மோகம் என்பது நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. கந்த கடவுளினுடைய ஆறு நாள் சஷ்டி விரதத்திலே நான்காம் நாள் மனிதகுலம் மோகத்தை நீக்கி வாழ்வாங்கு வாழ்வதற்குரிய வழியை சொல்லுகிறார். அந்த மோகத்தை நீக்கக்கூடிய தலமாக ஆறு தலங்களிலே சுவாமி மலையை நாம் அற்புதமாக வைத்திருக்கிறோம். தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனாக, அந்த மோகத்தை நீக்கியவனாக, மயக்க நிலையிலே பிரணவத்தினுடைய மந்திரத்தை தகப்பனுக்கு அறிவுறுத்திய பாலகனாக முருகப்பெருமான் இருக்கின்ற சுவாமிமலை திருத்தலத்தை இந்த நல்ல நாளிலே நாம் நினைத்தோம் என்று சொன்னால் அது கூடுதல் சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். எனவே கந்த கடவுளினுடைய நான்காம் நாள் அநாகத சக்கரத்தில் எழுகின்ற அந்த மயக்கத்தை போக்கி நம்மை நெறிப்படுத்துகின்ற உன்னத நாள். வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா.